Thiranpesi நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மிகப்பெரிய கிரை கிரக பயிற்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கும் பொழுது குரு பயிற்சியை தவிர வேற எந்த பயிற்சியும் அல்ல. இருந்தாலும் கூட குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சியை நம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி வக்ர நிவர்த்தி அதற்கப்புறம் அடுத்து இந்த நவம்பர்ல நடக்கக்கூடியது டிசம்பர்ல இந்த மந்த் வந்து முடிஞ்சிருது. இப்படி இருக்கும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும் அப்படின்னு ஒரு ஆவல் நமக்குள்ள எழுபட்டிருக்குது. அதனால் ஆறு மாதம் சுமார் ஆறு மாத திட்டத்துக்கு முன்னாடி அல்லது மூன்று மாத திட்டத்துக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி அப்படிங்கிற காட்டிலையும் எந்தெந்த ராசிக்கு சனி பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார், அது என்னென்ன நடக்கும், நம்ம அதற்கு என்ன மாதிரி எச்சரிக்கை பதிவாக இருந்து கொள்வது முக்கியம், என்ன மாதிரி பிரார்த்தனை பரிகாரங்கள்ல நம்ம அந்த சனி பகவானை நம்ம நட்பாக வைத்துக் கொள்ள முடியும் என்கிற ஒரு புதிய சிறப்பு பதிவு தான் இந்த பயிர்வு என்று சொல்லி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி கொடுக்கும், பேரும் புகழும் கிடைக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. பண பரிவர்த்தனையில் வாக்குகளை நிதானமாக விடவும், பரிவர பண பரிவர்த்தனையில் எச்சரிக்கை உணர்வு அவசியம் தேவை என்பதை நினைவில் கொள்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மனைவியினுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நட்பு வட்டத்தில் விரிசல் இருந்தால் அதை சரி செய்து விடவும். நட்பு வட்டம் விரிவடையும். ஆன்மீக ஆன்மீக சுற்றுலா மட்டும் இல்லாமல் ஹாப்பி ஜானரி என்று சொல்லக்கூடிய சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. காசு பணத்தை கையாளும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். மறதித்தன்மை ஏற்படும் என்பதால் கவனமாக இருக்கவும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு எல்லாம் அம்சமாக இருந்தாலும் கூட ஏதோ இனம் புரியாத பயம் ஆறு மாசத்துக்கு நீடிக்கும் என்பதால் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது, நீங்கள் படுக்கக்கூடிய இடத்துல ஒரு ஜீரோ வாட்ஸால் எரிந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை ஏற்பாடு பண்ணுவது. அதே போல மகள் அல்லது மனைவி விஷயத்துல வாக்குவாதத்தை குறைத்து கொண்டு அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்டு பொறுமையாக ஆலோசனை சொல்லும் பொழுது உங்களுக்கு நற்பெயரும் மகிழ்ச்சியும் ஏற்படும் என்பதை நினைவு கொள்வது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தன்னுடைய மகன் மகளுக்கு பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கக்கூடியது, பேரம்பேத்தியினால் அபிவிருத்தி, யோக பலன், உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் நீங்கிறது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் நீங்கிறது. கடும் விரயஸ்தானமாக இருந்தாலும் பொருளாதார அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது என்பதால் பெண்களுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய தன்மை இந்த நேரத்தில் உண்டு. கண்மணிகளுக்கு மகிழ்ச்சி நிறைந்த இந்த நாளில் தன்னுடைய ரகசியத்தை வெளியில சொல்லாதீங்க. படிப்பு சம்பந்த விஷயத்தை டிஸ்கஷன் பண்ணாதீங்க.
மேல் பிறரிடமிருந்து என்ன வேணும் என்பதை கேட்டு நினைவுபடுத்தி அதை தக்க வச்சுக் கொள்வது சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். விவசாயத்துறையினருக்கு அருமையான காலகட்டமாக இருந்தாலும் பயிர் சம்பந்தப்பட்டது ஊடு பயிருடன் சேர்ந்து போடுவது, அது போக யூரியா போன்ற பொருட்களை புது கம்பெனி அப்படின்னு சொல்லி வாங்காமல் இருக்கிற கம்பெனியை யூஸ் பண்ணி பாதிப்பு ஏற்றம் இல்லைன்னாலும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு பார்த்துக் கொள்வது நன்மை பயக்கும். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் இருந்தாலும் கூட சிறு பகை உணர்ச்சி இருப்பதனால் தன்னை பிடிக்காதவர்களிடம் பேச்சுவார்த்தையை குறைத்துக் கொள்வது, சண்டை சர்ச்சை வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்வது, தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது நன்மை பயக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த காலகட்டம். வெகு விரைவில் ஊர் ஊர் அறிய நீங்கள் பேரும் புகழும் வாங்கக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இது. ஆகவே முயற்சி ஸ்தானத்தை வச்சுக்கோங்க. முகத்தில் புன்சிரிப்புடன் செயல்படும் பொழுது எல்லாம் நன்மை பயக்கும். டயத்துக்கு உணவு எடுத்துக்கொள்வது எல்லா வகையிலும் நன்மை. காலம் கடந்த உணவு ஒபிசம் சொல்லக்கூடிய ஒரு இதை ஏற்படுத்திவிடும் என்பதால் வேலை வாய்ப்புக்குண்டான இந்த நேரத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் இக்காலகட்டம். பிரத்யோகமாக இந்த ராசிக்காரர்களை அபிவிருத்தி பண்ணுவதற்கு திருப்பதிக்கு ஒரு தடவை சென்று வணங்கி வருவது எல்லா வகையிலும் நன்மை என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. வண்டி வாகனத்தை பழசு இருந்தால் புதுசு மாற்றுங்க. மகன் மகள் வழி திருமணத்தை நல்லா கிராண்டாகவும் ஆடம்பரமாகவும் நடத்தாமல் கிராண்டாகவும் சிக்கனமாகவும் நடத்துங்க. பிறருடைய கண் திருஷ்டிக்கு ஆளாகாமல் பார்த்துக் கொள்வதற்கு வியாழக்கிழமை வேலையில சுத்தி போடுவது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் திருஷ்டி இல்லாமல் ஏறு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூணு ஐந்து ஆறு. ஆக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்த்து நாம சனி பகவானை மட்டும் கணக்கில் எடுக்காம பிரசன்ன அடிப்படையில் சும்மா ஒரு எளிமையான முறையில் யார் யாருக்கு என்ன செய்யும் என்கிறதை அறிந்து கொண்ட நீங்கள் முறையாக ஆண்டவன் வழிபாடும் பிரார்த்தனை செய்யும் பொழுது எல்லாம் வர விதத்திலையும் அபிவிருத்தி கொடுக்கும். மேலும் இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணுவதற்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பரை முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் நேரடியாக கான்டாக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகத்தை அதிலிருந்து பாதிப்பிலிருந்து சுய ஜாதகம் என்ன சொல்கிறது என்பதை தெளிவாக கேட்டு அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.